அத்தியாயம் 24. இஸ்லாமிய உலகில் ஒரு புயல். சமர்கண்ட் மற்றும் புகாரா நகரங்களின் வீழ்ச்சி இஸ்லாமிய உலகையே ஆதிமூலத்திலிருந்து அதிரச் செய்தது. செங்கிஸ்கானின் படைகள் செருமழை பெய்யும் மேகத்தைப் போல ஆசியாவின் சமவெளிகளில் பரவின. மக்கள் மங்கோலியர்களை சாதாரண மனிதர்களாக பார்க்கவில்லை, மாறாக அவர்கள் இறைவனின் ஒரு மாபெரும் தண்டனையாகவே கருதப்பட்டனர். நாம் செய்த பாவங்களுக்கு பரிகாரமாக அல்லாஹ் ஒரு சாட்டையை அனுப்பியிருக்கிறார் என்று முஸ்லிம் அறிஞர்கள் கண்ணீர் வடித்தனர். Genghis Khan புகாரா நகருக்குள் நுழைந்தபோது ஒரு புகழ்பெற்ற சம்பவம் நிகழ்ந்தது. அவர் அந்த நகரத்தின் மாபெரும் பள்ளிவாசலுக்குள் தனது குதிரையிலேயே நுழைந்தார். அங்கிருந்த மக்களிடம் அவர் ஒரு உரை நிகழ்த்தினார். நீங்கள் செய்த பெரும் பாவங்கள் எவை என்று எனக்குத் தெரியாது. ஆனால் நீங்கள் அந்த பாவங்களை செய்திருக்காவிட்டால் இறைவன் என்னை உங்கள் மீது ஒரு தண்டனையாக அனுப்பியிருக்க மாட்டார். இது செங்கிஸ்கானின் அந்த மகா ஆளுமையையும் அவன் தன்னை ஒரு விதியின் கருவியாக கருதுவதையும் உலகிற்கு பறைசாற்றியது. மங்கோலிய படைகள் எங்குச் சென்றாலும் அங்கே ஒரு மரண அமைதியே எஞ்சியது. அவர்கள் கோட்டைகளை தகர்ப்பதற்காக சீனர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட வெடிமருந்து மற்றும் முற்றுகை எந்திரங்களை மிகத் துல்லியமாக பயன்படுத்தினர். சுவர்கள் சிதைந்தன, வாசல்கள் உடைந்தன. Genghis Khan தனது வீரர்களுக்கு ஒரு கடுமையான ஆணையை பிறப்பித்தார். எதிர்த்தால் அழிவிடுங்கள், பணிந்தால் விட்டுவிடுங்கள். பல நகரங்கள் இந்த பயத்தாலேயே மங்கோலியர்களிடம் தாமாகவே பணிந்தன. நிசாப்பூர் மற்றும் மெர்வ் நகரங்களில் நடந்த அழிவு உலக வரலாற்றிலேயே மிகக் கொடூரமானதாக கருதப்படுகிறது. ஒருமுறை நிசாப்பூரில் ஒரு மங்கோலிய இளவரசர் அம்பு எய்து கொல்லப்பட்டார். அதற்காக Genghis Khan அந்த நகரத்திலிருந்து ஒவ்வொரு உயிரையும் கொல்ல உத்தரவிட்டார். பூனைகள் மற்றும் நாய்கள் கூட தப்பிக்கவில்லை. நகரமே தரைமட்டமாக்கப்பட்டது. இந்தச் செய்திகள் மற்ற நகரங்களுக்கு ஒரு பயங்கரமான எச்சரிக்கையாக அமைந்தன. ஆனால் அதே சமயம் Genghis Khan அறிவுக்கு மதிப்பளித்தான். அவன் கைப்பற்றிய நகரங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான நெசவாளர்கள், தச்சர்கள், இரும்புத் தொழிலாளிகள் மற்றும் வானியல் அறிஞர்களை தனது கூடாரத்திற்கு அழைத்துச் சென்றான். மங்கோலியாவில் ஒரு புதிய கலாச்சார புரட்சியை அவர்கள் உருவாக்கினர். Genghis Khan இஸ்லாமிய உலகின் கலைகளை அழித்திருக்கலாம், ஆனால் அவற்றைக் கற்றுக்கொள்ள தனது நாட்டு மக்களுக்கு வழிவகுத்தார். இஸ்லாமிய உலகின் ஆட்சியாளர்கள் செங்கிஸ்கானின் வேகத்திற்கு ஈடுகொடுக்க முடியாமல் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டனர். ஒற்றுமையின்மை அவர்களின் வீழ்ச்சிக்கு அடிகோலியது.
Genghis Khan இந்த வலுவற்ற நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டார். அவன் ஒரு சிறந்த மனோதத்துவ போர்வீரனாய் எதிரிகளின் மனதில் நம்பிக்கையின்மையை விதைத்தார். குவாரஸ்மிய பேரரசின் அழிவு செங்கிஸ்கானுக்கு ஒரு பெரும் திருப்தியை தந்தது. அவன் தனது வணிகர்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த அவமானத்தை பழிவாங்கிக் கொண்டார். ஆனால் இந்த போர் ஒரு முற்றுப்புள்ளி அல்ல, இது ஐரோப்பாவிற்கான ஒரு நுழைவாயில். செங்கிஸ்கானின் தளபதிகள் சுபுடை மற்றும் ஜெபே இப்போது காஸ்பியன் கடலை கடந்து ரஷ்யாவை நோக்கி தங்களின் பார்வையை திருப்பினர். ஒரு மாபெரும் உலகப் புயல் இப்போது முழு வீச்சில் வீசத் தொடங்கியது.